ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாங்க முடியாத பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இந்த பொடுகு தொல்லை தாங்க. பொடுகு தொல்லைக்கு என்னெல்லாமோ ட்ரீட்மெண்ட் பண்ணியிருப்போம், ஆனால் போகவே போயிருக்காது. அது இப்போ வரைக்கும் தொந்தரவு பண்ணிக்கிட்டே தாங்க இருக்குங்க. எவ்வளவோ ஷாம்பூலாம் யூஸ் பண்ணியிருப்போம், ஏர் கண்டிஷ்னர் யூஸ் பண்ணியிருப்போம், சான்ஸே இல்லை, அப்போ கூட போயிருக்காது. எனக்கும் அந்த பிரச்சனை இருந்ததுங்க. நான் வீட்டில் இருக்கிற ரெண்டே பொருளில் ஈஸியாக அதுக்கான சொல்யூஷனை கண்டுபிடிச்சிட்டேங்க. அது என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது எ ஃபஸ்ட்டு எத்தனை நாளைக்கு யூஸ் பண்ணணுன்றதை சொல்கிறேன். Weekly twice two weeks use பண்ணாலே பெஸ்ட்டு ரிசல்ட் கிடைக்குங்க. அது நம்மளோட டேண்ட்ரஃப் இஷ்யூ ஓட டெப்த்தை பொறுத்து இருக்குது. ஓகேவா? டூ வீக்ஸா த்ரீ வீக்ஸான்ட்டு. லெமனோ வித் சால்ட்டு, லெமனை ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. அதில் சால்ட்டை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு டூ மினிட்ஸ் வந்து அது ஊறட்டும். அதுக்கப்புறம் எங்கெல்லாம் நமக்கு டேண்ட்ரஃப் இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணி ஏர் வாஷ் பண்ணிங்கன்னா பெஸ்ட்டு ரிசல்ட் கிடைக்குங்க. இது என்னோட அனுபவம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.